நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். பயங்கரமான ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்லாம் நடந்து வச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் பார்த்தா நம்ம சிவராம் இருக்கார்ல, அவர் வந்து ஊர் தலைவராகிறாரு. அதெல்லாம் பார்க்குறோம். சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்ம புவனேஸ்வரி வந்து இவங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்கல்ல, ஜானகி கிட்ட, நாளைக்கு நான் தான் வந்து ஊர் தலைவியாக போகிறேன், அதுக்கடுத்து என்னை யாரையும் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்கல்ல. அந்த இடத்துல வந்து மாயாவும் ஜானகியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது, நம்ம பெரியப்பா வந்து தலைவர் பொறுப்புக்கு நான் நிற்க மாட்டேன், எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது வந்து அந்த புவனேஸ்வரி கையில் போயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனையாயிரும் பெரியம்மா, இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம ஜானகி வந்து சொல்கிறாங்க, மாயா எனக்கு ஒரு ஐடியா தோணுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன பெரியம்மா சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும் பேசாமல் வந்து நம்ம சிவராமையே வந்து நம்ம தலைவராக்கிட்டால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சித்தப்பா வந்து அதுக்கு ஒத்துக்க மாட்டார், ஏன்னா வந்து பெரியப்பாவை மீறி அவரால் எதுவுமே பேச மாட்டார். பெரியப்பா வந்து வேண்டாம்னு சொல்லும்போது சித்தப்பா அதுவும் அவரும் வேண்டாம் தான் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவன் வேண்டாம் தான் சொல்லுவான், இருந்தாலும் நான் போய் சொன்னால் கேட்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னால் கேட்பாங்கன்னா நம்ம போய் பேசுவோம் பெரியம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வாய் போய் பேசுவோம்னு சொல்லிட்டு சிவராம் வந்து கூப்பிட்றாங்க. சிவராம் இங்கே வா, வாங்கிட்டு கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சொல்லுங்கள் நீ அப்படின்னு சொல்லிட்டு சிவராம் வந்து வராரு. வந்தவனையுமே வந்து சொல்லுங்கள் நீ என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை சிவராம், நீ தான் வந்து உங்கள் அண்ணனோட மானத்தை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை உங்கள் அண்ணன் வந்து தலைவர் பதவியே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த பதவி வந்து இப்போ புவனேஸ்வரியோட கைக்கு போயிடும். புவனேஸ்வரியோட கைக்கு போயினா அவ்வளோதான், ஊரும் நல்லா இருக்காது, நம்மளே அவள் வந்து சந்தோஷமாக வாழ விட மாட்டா. அதனால் வந்து அவள் கைக்கு அந்த பதவி போகக்கூடாதுன்னா அந்த பொறுப்புக்கு நீ தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நீ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து இந்த பொறுப்புக்கு வந்தால் அண்ணன் வந்து என்ன நினைப்பார், அண்ணன் ஆல்ரெடி வந்து கஷ்டத்தில் இருக்கார், வீட்டில் உள்ளவங்க யாருமே வந்து அவர் பேச்சை கேட்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் தான் அவர் பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினச்சி சந்தோஷமாக இருக்கார். நான் இந்த நேரத்தில் அவரோட பேச்சை கேட்காம நான் போய் ஊர் தலைவர் ஆகிட்டு வந்து நின்னேன்னா அவர் என்ன நினைப்பார், என்னையும் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவார்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டு தான், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் சிவராம். ஆனால் வந்து இப்போ நமக்கு வந்து வேறு வழி இல்லை. அந்த புவனேஸ்வரி கிட்டேருந்து இந்த ஊரையும் நம்ம குடும்பத்தையும் காப்பாற்றுறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியல, நீ இதை மட்டும் பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அண்ணி, நீங்கள் சொல்கிறதால வந்து நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவரும் கடைசியில் வந்து ஒத்துக்கிறாரு. மறுநாள் காலையில் ஊர் பெரியவங்க, அதுக்கடுத்து 2-3 அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி வந்து நம்ம குடும்ப தலைவியை வந்து புவனேஸ்வரி வந்து பதவி ஏற்றுக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து அதாவது இதுக்கு முன்னாடி தலைவராக இருந்தவர் வந்து இனிமேல் வந்து தலைவராக இருக்க மாட்டார். அவங்க குடும்பத்திலேருந்தே வந்து ஒருத்தவங்க மேலே கொலகார பழி இருக்குது, அதனால் வந்து அவங்க வந்து தீர்ப்பு சொல்கிறது சரியாக இருக்காது, அதனால் நாங்கள்லாம் ஒரு மனசாக முடிவெடுத்திருக்கோம், இந்த ஊருக்கு தலைவராக இருக்க வேண்டியது வந்து புவனேஸ்வரி அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு சேரெல்லாம் கொண்டு வராங்க. அதாவது ஊர் தலைவர் வந்து அந்த சேரில் தான் உட்காரணும்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து நீங்கள் உட்காருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. புவனேஸ்வரிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் அந்த சேரில் உட்கார போகிறாங்க. அந்த டயத்தில் வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்குது. யாரான்னு பார்த்தா மாயா வந்து மாசம் என்ட்ரி கொடுக்காங்க. என்ட்ரி கொடுத்தோன்னே இவ எதுக்கு வாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து எங்கள் பெரியப்பாவை தானே நீங்கள் வந்து இந்த ஊர் தலைவராக இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, அவருக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனால் வந்து இந்த அவர் மேலே ஒரு கரை கூட கிடையாது, ரொம்ப நல்லவர், அவர் தான் இந்த பதவிக்கு பொறுப்பானவர் அப்படின்னு மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் யாரை சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து கேட்டவொடனேயும் வேறு யார், எங்கள் சித்தப்பா தான் அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து மாசா வந்து நம்ம சிவராம் வந்து காரில் வந்து இறங்கி வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. உடனே வந்து சொல்கிறாங்க, அது எப்படி, அதெல்லாம் இவரெல்லாம் பொறுப்புலலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி அவங்க தரப்புலேருந்து சொன்ன உடனேயும் அது எப்படி நீங்கள் சொல்கிறது எப்படி சரியாகும், ஒரு குடும்பத்திலேருந்து ஊர் தலைவராக இருந்தாங்கன்னா அவங்க தம்பி இல்லைன்னா அவங்களோட பிள்ளைங்க அப்படி தான் இருப்பாங்க. அதை விட்டுட்டு அவர் பொறுப்பில் இருந்தால் தூக்கிட்டு வேறு ஒருத்தவங்களுக்கு போடுறதெல்லாம் சரி வராது. அவர் இல்லைன்னா அவரோட தம்பி தான் பதவிக்கு வருவார். இதுதான் வந்து உலக வழக்கம், இதான் நடைமுறை அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து நம்ம மாயா ஜானகி ரெண்டு பேருமே சேர்ந்து ஊர் தலைவராக மாற்றுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.